யாமல் கசோக்கி படுகொலையால் சவுதிக்கு விழுந்த பேரிடி தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவின் செனட் சபை கடந்த வாரம் யாமல் கசோக்கியின் படுகொலை மற்றும் ஏமனில் சவுதி அரேபியா நடத்தி வரும் போர் குறித்த தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றது. ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் 49 பேரும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த 7 பேரும் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். குடியரசுக் கட்சியின் சில உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அக்டோபர் 2ஆம் தேதி இஸ்தான்புலில் உள்ள சவுதி அரேபியா துணை தூதரகத்தில் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட யாமல் கசோக்கியின் படுகொலைக்கு அரச ஆணை பிறப்பித்தவர் முகமது பின் சல்மானே என்றும், ஏமனில் சவுதி அரேபியா நடத்தி வரும் ஆக்கிரமிப்பு போருக்கு டொனால்ட் ட்ரம்ப் அளித்து வரும் ஆதரவை நிறுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை அமெரிக்கா செனட் சபை நிறைவேற்றியுள்ளது. இந்த தீர்மானம் சவுதி அரேபியாவின் வெளிநாட்டுக் கொள்கை மற்றும் அதன் பிராந்திய பங்கேற்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். யாமல் கசோக்கியின் படுகொலை தொடர்பில் தொடக்கத்தில் ஒன்றுக்கொன்று முரணான அறிக்கை சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டு வந்தது. யாமல் கசோக்கி துணை தூதரகத்திலிருந்து வெளியேறிவிட்டதாக தெரிவித்திருந்த சவுதி அரேபிய ஆட்சியாளர்கள் பின்னர் அவர் படுகொலை செய்யப்படவில்லை என்று கூறி வந்தது. துருக்கி புலனாய்வு அதிகாரிகளின் ஆதாரங்களை திரட்டி வருவதைக் கண்டு விழிபிதுங்கிய முகமது பின் சல்மான் தூதரகத்தின் உள்ளே அவர் கொல்லப்பட்டார் என்று ஏற்றுக்கொண்டிருந்தார். துருக்கி ஊடகங்களில் இணையதளங்களிலும் யாமல் கசோக்கியின் படுகொலைக்கும் சவுதி அரேபியா உயர்மட்ட ஆட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து அதிர்ச்சியூட்டும் பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. இறுதியாக உலகிலேயே மிக பலம் வாய்ந்த உளவு ஸ்தாபனம் என அறியப்படும் அமெரிக்காவின் மத்திய உளவு நிறுவனம் CIA Mohammed பின் சல்மானே யாமல் கசோக்கியை படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டார் என்று அதன் உளவறிக்கையை நிறைவு செய்த போது சவுதி அரேபிய ஆட்சியாளர்கள் அதிர்ந்து போனார்கள். முகமது பின் சல்மானுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவளித்து வரும் இஸ்ரேலிய சேவகன் டொனால்ட் ட்ரம்ப் CIA அறிக்கை மிக பெரிய தலையீடியாக மாறியது. மத்திய உளவு நிறுவனத்தின் அறிக்கை சற்றும் அவசரமான முயற்சி என்று முகமது பின் சல்மானுக்கு இப்படுகொலைக்கும் இடையில் தொடர்பு இல்லை என அமெரிக்க அதிபர் தொடர்ந்தும் கூறி வருகின்றார். அமெரிக்காவின் செனட் சபையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பலரும் டொனால்ட் ட்ரம்பின் இந்த குருட்டுத்தனமான சவுதி அரேபியா விசுவாசத்தை ஆதரவையும் கடந்த வாரம் கேள்விக்குள்ளாக்கினர்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு செனட் சபையின் தீர்மானம் ஓர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. 10 நிமிடத்துக்கு ஒரு குழந்தை பட்டினியால் இறக்கும் ஏமன் போருக்கு சவுதி அரேபியா மன்னர்களும் ஆயுதம் வழங்குவதை அமெரிக்கா நிர்வாகம் உடனடியாக நிறுத்த வேண்டும். முகமது பின் சல்மானை யாமல் கசோக்கியின் படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டும் என செனட் சபை சவுதி அரேபியா ஆட்சியாளர்களை குற்றம் சுமத்தியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது அழுத்தத்தை பிரயோகித்திருக்கின்றது. இதற்கு பதிலளித்துள்ள சவுதியின் வெளிவிவகார அமைச்சு வழமை போன்று செயற்கையாகவும் நம்புவதற்கரிய வார்த்தைகளிலும் அமெரிக்கா செனட் சபை நிலைப்பாட்டை மறுத்திருக்கின்றது. சர்வதேச ரீதியில் பிராந்திய ரீதியில் முக்கிய பங்காற்றி வருகின்ற சவுதி அரேபியா குறித்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதன் மூலம் எமது சாம்ராஜ்யத்தின் உள் விவகாரங்களில் செனட் அனாவசியமாக தலையீடு செய்வதாக சவுதி அரேபியா வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி வாஷிங்டன் போஸ்ட் கட்டுரையாளரும் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த பிரபல பத்திரிகையாளருமான யாமல் கசோக்கி துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் துணை தூதரகத்தில் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டார். என்னால் மூச்சுவிட முடியாதுள்ளது என்பதே அவரது இறுதி மரண ஓலமாக இருந்திருக்கின்றது. துருக்கி புலனாய்வு குழுவின் அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. சித்திரவதைக்கு உள்ளான யாமல் கசோக்கியின் அவல குரல்கள் வெளியே கேட்காமல் தூதரகத்துக்கு உள்ளேயே இசையை சப்தமாக ஒலிபரப்பி இருக்கின்றனர். இவற்றுக்கான ஆதாரங்களை துருக்கி பத்திரிகை மட்டுமன்றி பல இணையதளங்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றன. சவுதி அரேபிய ஆட்சியாளர்கள் மீது சர்வதேச நாடுகள் தமது கண்டனங்களையும் எதிர்வினைகளையும் ஆற்றி வருகின்றன. ஸ்வீடன், கனடா போன்ற நாடுகள் சவுதி அரேபியாவுக்கான ஆயுத இறக்குமதிகளை நிறுத்தியிருக்கின்றன. செனட் சபை தீர்மானத்துக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எவ்வாறு எதிர்வினை ஆற்றப் போகின்றார், எதிர்வினை ஆற்றுவாரா இல்லையா என்ற கேள்விகளுக்கு அப்பால் கடந்த சில தசாப்த காலமாக வாஷிங்டன் ரியாத் ராஜதந்திர உறவில் இந்த தீர்மானம் குறிப்பிடத்தக்க அரசியல் உராய்வை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இன்னொரு புறம் சவுதி அரேபியா குறித்த சர்வதேச சமூகத்தின் பிரதிமையில் இதற்கொரு தாக்கம் உள்ளது என்பதை நாம் இலகுவில் தட்டி கழிக்க முடியாது என்று நாங்கள் பார்த்த விடயம். யாமல் கசோக்கி படுகொலையால் சவுதிக்கு வீழ்ந்த பேரிடி தொடர்பான ஆய்வுக் கட்டுரை ஒன்றை உங்களுக்காக தந்திருந்தோம்.